இந்த மன அழுத்தத்தை பற்றி ஒரு நிமிஷம் பேசுங்க. நிறைய பேர் மன அழுத்தத்தை பற்றி கேட்டாங்க. மன அழுத்தத்தை மன அழுத்தம் நீங்க வந்து இப்ப இருந்த ஒரு ஒரு வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
ஆ சரிங்க சார்.
பல நோய்கள் குணமாயிருக்கு. அதுல மன அழுத்தம் எப்படி குணமாச்சு மட்டும் ஒரு 2 நிமிஷம் பேசுங்க. மன அழுத்தம் எப்படி குணமாச்சு, நீங்க எப்படி வந்தீங்க, 2 நிமிஷம் சுருக்கமா. இந்த மாதிரி பண்ணுனேன், இந்த மாதிரி செய்ய செய்ய எனக்கு பல்வகையான பிரச்சனை இருந்து எப்படி குணமாச்சு நீங்க ஏற்கனவே உங்க அனுபவத்தை மன அழுத்தத்துக்கு கேட்கறாங்க. இப்ப மன அழுத்தம் குறைஞ்சிருக்கேன். இந்த மன அழுத்தம்னா எல்லாமே, அதாவது மூளையில இருக்கிற அழுத்தம், அதனால ஏற்படுகின்ற பிரச்சனை ஏன் வந்தது, மன அழுத்தம் ஏன் வந்துச்சு, எதனால வந்துச்சு? இப்ப மன அழுத்தம் மண்டையில ஒரு மாதிரி மூளையில ஒரு அழுத்தம் இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, இதெல்லாம் எதனால வந்துச்சு?
ஆமாங்க.
சும்மா எல்லாத்துக்கும் வராது. இப்ப நரம்பு ஏதோ ஒரு வகையில கெட்டு போறனாலதான் வருது. அதை சொல்லுங்க.
ஆமாமா. நரம்பு நரம்பு மண்டலம் பாதிச்சிருச்சு.
ம். காரணம் பழக்கங்கள் இல்லையா?
நரம்பு பழக்கங்கள் இல்ல.
ம்.
ஒரு அதாவது வந்து வைத்திய முறையினால கூட எனக்கு பாதிப்பு வந்துச்சு.
ஆ.
அதாவது வந்து ஒரு அல்சருக்குன்னு ஊசி போடம்போது,
ம். ஆ.
அந்த ஊசினால எனக்கு ரியாக்ஷன் ஏற்பட்டு,
ஆ.
ஆ மூளைய வந்து ப ப நரம்பு மண்டலத்தையே பாதிச்சிருச்சு.
சரி.
அது நெறையா வருஷம் தூக்கமின்மை இப்படியே அது வந்து ஏகப்பட்ட மன உளைச்சல்.
ம். சரி.
இப்படியெல்லாம் இருந்தது.
ம்.
இந்த வைத்திய முறையும் ஒண்ணும் சரி பண்ண முடியல.
சரி.
தூக்கமின்மை அது ரொம்ப நெடுங்காலமா இருந்துகிட்டே தான் இருந்துச்சு.
சரி.
நீங்க சொன்ன மாரி மன அழுத்தங்கள் பல மாரி மனக்கவலைகள்.
ம். ம்.
பொதுவா வந்து ஆ குடும்ப பிரச்சனை, மத்த பிரச்சனை, மனக்கவலை இருந்தாலே வந்து உங்களுக்கு பாதி அந்த மனக்கவலை வந்தாலே குழப்பங்கள் மனசுல எல்லாமே இருக்கும்.
ம். சரி.
அதோட இந்த உடம்புல நோய் இருந்தா இன்னும் கூடுதலா இருக்கும்.
ஓ! உங்களுக்கு என்னென்ன நோய்? இப்ப வெங்கடேசன் ஐயா இந்த உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறை எழுதி வெங்கடேசனுக்கே மூட்டு வலி இருந்தது, கடுமை தீர்க்க முடியாத உலகத்தை அச்சுறுத்துகின்ற சக்கரை நோய் இருந்தது, உலகத்தை அச்சுறுத்துகின்ற மூட்டு நோய் இருந்தது, அப்புறம் வந்து உடல் பெருத்து போய் கிடந்தது, பெருங்குடல் சிறுகுடல் அழுகி போய் கிடந்தது.
ம். ம். ம்.
இப்ப இந்த மாதிரி ஒரு 10க்கும் மேற்பட்ட நோய்கள் இருந்து குணமாக்கி காட்டினாரு. அதுதான் உலகத்தோட.
ஆமா, ஆமா. ம்.
ஆமா, அவரே. ஏன்னா நோய் வந்தா தான் ஆராய்ச்சி பண்றாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி இவர் எல்லா வெங்கடேசன் என்கிற மிகப்பெரிய ஞானி தான் இதை கண்டுபிடிச்சு, மிகப்பெரிய விஞ்ஞானி அவர், சாதாரண மனிதர் கிடையாது.
ம்.
அவர் பிஇ சிவில் இன்ஜினியர், கட்டடம் கட்டும் பொறியாளர், கட்டடம் கட்டும் பொறியாளர், பல கட்டடங்கள் கட்டியவர், சாதாரண மனிதர் அல்ல.
ம். சரிங்க.
அப்ப அவரு தான் நமக்கு வந்து கண்டுபிடிச்சி இந்த நீர் உணவு முறையினை எப்படி செய்யறது, நீர் உணவு முறை எப்படி செய்யறது கண்டுபிடிச்சு கொடுத்தாரு. அதுக்கு வந்து புத்தகம் வந்து வெளியே வந்துச்சு. சர்க்கரை ஆலை தொழிலதிபர் டாக்டர் மகாலிங்கம் அவர்கள் அந்த புத்தகத்தை அச்சடித்து வெளி கொடுத்தாரு. அப்புறம் பின்னாடி அது வேற அச்சகத்துக்கு போயிடுச்சு இல்லையா? மகாலிங்கம் என்கிற தொழிலதிபர் தான் கொண்டு வந்தார். சரி, அப்படின்னா அவரும் எல்லாருமே நோயில பாதிக்கப்படுறாங்க எல்லாருமே.
ம். ஆமா.
அது காரணம் உணவு, அதுக்கு காரணம் இவர் சொல்றாரு சாதாரண உணவு பழக்கம் தான். இப்போ உலகம் என்ன சொல்றதுன்னா உணவு பழக்கத்தின் காரணமாகத்தான் நோய் வருதுன்னு இப்பதான் சொல்றாங்க. அதாவது
ஆமா, ஆமா. ஆமா.
இப்பதான் சொல்ல உங்க உணவு பழக்கம் தப்பு, உங்களோட வாழ்க்கை முறை தப்புங்கிறாங்க. வாழ்க்கை முறையில இல்லையா, உணவு பழக்கம் தான் எல்லாமே தீர்மானிக்குது.
ஆமா.
எல்லாரும் என்ன, அது என்ன வாழ்க்கை முறைக்கு என்ன தனியான வாழ்க்கை முறை? எல்லாரும் போறாங்க வர்றாங்க, மூணு வேளை சாப்பிட்றாங்க, இதை தவிர என்ன வாழ்க்கை முறை? அவன் வேலை செய்யறான் அவ்வளவுதான், 8 மணி நேரம் போறான் வரான் தூங்க 12 மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு. இதுல என்ன போய் சொல்ல வேண்டியது இருக்குது? ஆ?
ஆமா.
அதுதான். அப்ப நீங்க வந்து இதே மாதிரி நீங்க என்னென்ன நோயில பாதிக்கப்பட்டிருந்து விடுதலை பெற்றீங்க?
நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த சளி தொல்ல, சைனஸ்.
சரி, ஒன்று ரெண்டு.
சளி தொல்ல, சைனஸ் அடிக்கடி சளி பிடிச்சுக்கிறோம்.
ம்.
ஆ மண்ட வலி இந்த தொந்தரவு அது வந்து உடம்ப வேற அப்படியே இந்த ஃபீவரிஷ் மாரி இருக்கும். எரிச்சலா இருக்கும்.
தொண்டை வலி இருக்குது, எரிச்சல் இருக்குது, மண்டை அப்படி இதுலயே ஒரு நாலு, இதுலயே நாலு சிம்டம்ஸ், நான் இதுலயே அறிகுறி, நாலு அறிகுறி.
இந்த இந்த மாரி.
அப்புறம்
இது வந்து ரொம்ப அடிக்கடி சளி பிடிச்சுக்கிறோம். இந்த மாரி.
ஆ.
அது அப்புறம் வந்து ENT போய் காமிச்சு, அதுல இந்த மூக்குல சளி இருக்குன்னு சொல்லி அதெல்லாம் எடுத்து பார்த்தோம்.
ஆ. ம்.
அதுலயும் எதுவுமே சரியாகல.
சரி.
அதுக்கடுத்து இந்த இந்த கவலையே வந்து ஒரு அல்சர் மாரி ஆயிருச்சு.
சரி.
டென்ஷன் டென்ஷன் மாரி ஆயி, மனக்கவல மாரி ஆயி, அது வந்து ஆ கார உணவு இதெல்லாம் சாப்பிடுறதுனால அதுவும் ஒரு அல்சர் மாரி ஆயி,
ம். ம். ம்.
அந்த அல்சர் நோய்க்கு வைத்தியம் பார்க்க போனோம்.
ம்.
இந்த சைனஸ் ட்ரபிளும் இருந்துச்சு, அல்சரும் இருந்துச்சு.
ம்.
அல்சருக்கு பார்க்க போகும்போது தான் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு ரியாக்ஷன் ஆயிருச்சு.
ஓ! அல்சர் கொடிய நோயாச்சே. அதாவது குடலையே உள்ள இருக்கிற இரைப்பையே ஓட்ட போட்டுருமே!
ம்.
இரைப்பையே ஓட்ட போட்டுரும். ஆமா.
இப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு அந்த ஒரு ஊசி போட்டு ரெஸ்ட்ல இருக்குன்னு சொன்னாங்க.
ம். ம்.
மொத ஊசி போட்டோன்னையே வந்து எனக்கு ரியாக்ஷன் ஆயி, இந்த மண்ட உடம்புல இருந்து ஏதோ போய் உச்சி மண்டைக்கு ஏறுச்சு.
ஆ.
கேஸோ எதுன்னு தெரியல.
ம். ம்.
எல்லாம் ஏறி மண்டையே கடக்கன்னு கீழ விழுந்துருச்சு.
ம். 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 ம்.
வந்து நினைச்சிட்டாங்க.
இல்ல எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? எத்தனை வருடம்? ஒரு 10, 15 வருஷம் இருக்குமா?
வருஷம் 1983ல.
அடேங்க அப்பா. ஆ.
40 வருஷம் 40 வருஷமா கஷ்டப்பட்டிருக்கேன் இப்ப.
40 வருஷத்துக்கு முன்னாடி ஊசி போட்டதா?
உங்ககிட்ட வரும்போது 40 வருஷமா இந்த நோயில கஷ்டப்பட்டிருக்கேன்.
அடேங்க அப்பா. ஆனா இப்ப எப்படி இருக்கு? 40 வருஷம் இருந்து இப்ப எப்படி இருக்கு? பாதி குறைஞ்சிருச்சா?
40 வருஷம் அதுக்கு அடுத்து எப்படி எப்படியோ போச்சு, காலமெல்லாம் போச்சு.
ம்.
போய் நானும் இங்கிலீஷ் வைத்தியத்தால விட்டு ஹோமியோபதி போய் அதுவும் தொடர்ந்து 10 வருஷம் வைத்தியம் பார்த்து எல்லாம் பார்த்தாச்சு.
ம். ம்.
எதுலையுமே ஒரு நிம்மதி கிடைக்கல.
ஆ.
எதுலையுமே நிம்மதி கிடைக்கல. தூக்கமும் சரியா வரல.
ஆ.
அந்த நாக்கு வறட்சி இருக்கும். தண்ணி எவ்வளவு குடிச்சாலும் தண்ணி தாகம் தீராது.
ம். ம்.
மலச்சிக்கல் இருக்கும்.
ம்.
எல்லாம் தூக்கமின்மை இருக்கும்.
ம்.
டென்ஷன் ஆகும், கோபம் வரும் அடிக்கடி. இந்த மாதிரி நிறையா மன நிம்மதியே இருக்காது.
ம். அப்படி நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா 10, 15 சைடு எஃபெக்ட், எல்லாம் சைடு எஃபெக்ட், எக்கச்சக்கமான பக்க விளைவுகள்.
எல்லாம் ஏகப்பட்ட ஏகப்பட்ட நோய் கணக்குக்கு.
சரி. சரி, இதெல்லாம் சேர்த்து எப்படி ஒரே வழியில குணமாக்குனீங்க?
நிம்மதியெல்லாம் ஒண்ணுமில்ல. ம்.
இதெல்லாம் 50 நோய் எப்படி குணமாக்குனீங்க?
அதுதான் அதுக்கு
50 ஆ.
அதுக்கு அடுத்து இதெல்லாம் வரும்போது அப்புறம் தான் வந்து இந்த சுகர் வந்துருச்சு.
ம். ஐயய்யோ! ஆ.
லாஸ்ட் லாஸ்டா சுகர் வந்து டெஸ்ட் பண்ணும்போது வந்து அவன் அந்த பையன் டெஸ்ட் பண்ற ஆள் சொல்றாரு, உங்களுக்கு இன்சுலின் போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு
ஆ. ஐயய்யோ! ஆ.
அப்படின்னு சொல்லிட்டாப்புல.
ம்.
நம்ம நேரம் நல்ல நேரம் வந்து ஒரு அந்த ஹோமியோபதி டாக்டரு இந்த சுகர் மாத்திரையை எடுக்க வேணாம்,
ஆ. ம்.
இன்சுலின் எதுவுமே போட வேணாம், நம்ம ஹோமியோபதியிலே சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம். ஆ. ஆ.
அந்த நேரம் தான் உங்களோட வீடியோவை நம்ம பார்க்குறோம்.
ஓ!
இந்த ஸ்டேஜ்ல, கடைசி ஸ்டேஜ்ல
சரி. ஆ. ஆ, நீர் மருத்துவம் 942 பாக்குறீங்க. நீர் மருத்துவம் யூடியூப்ல பாக்குறீங்க. ம்.
ஆமா, உங்க அறிமுகம் கிடைக்குது.
ம்.
கிடைச்சு உங்க தைரியமா இந்த இதுல பண்ணுங்க, உங்க தைரியத்துல எல்லாம் அந்த நீர் வைத்தியத்துக்கு வரும்போது
ம். ம். ம்.
அந்த சுகரும் எல்லாமே குறைஞ்சிருச்சு.
ம்.
மண்டை அழுத்தமும் அப்படியே மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
எல்லாமே ஓரளவு மனசு எல்லாமே அ குறைய குறைய ஆரம்பிச்சு.
ம். ம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான்.
ம்.
கஷ்டப்பட்டு வைராக்கியமா அந்த தண்ணி வைத்தியத்துல இருந்ததுனால தான், இன்னைக்கு இந்த அளவு ஓரளவு இருக்க முடியுது.
ம்.
நான் தைரியமா இப்படியெல்லாம் பேச முடியுதுன்னா, அதுக்கு காரணமே வந்து நம்ம நீர் வைத்தியம் தான்.
ம். ம். வெங்கடேசன் எழுதிய உணவில்லாமல் வாழும் கலை என்னும் நீர் மருத்துவம். சரி.
அது இன்னைக்கு வந்து இப்படி உட்கார வச்சு ஓரளவு என்னைய தைரியமா பேச வச்சுக்கிட்டு இருக்கு.
சரி, எத்தனை தடவை மருத்துவ ஆய்வு பண்ணுங்க? இப்ப நீங்க பண்ணியிருப்பீங்க, மருத்துவ ரத்த சோதனை பண்ணியிருப்பீங்க, சிறுநீர் சோதனை பண்ணியிருப்பீங்க, எல்லாம் எப்படி காட்டுச்சு?
ம். எல்லாம் பிளட் எல்லாம் சுகர் எல்லாம் டெஸ்ட்டு 4, 5 தடவை எல்லாம் பண்ணிட்டு எல்லா தடவையும் நில்லு.
நில் நில் நில். சாப்பிட்டு போனாலும் சாப்பிட்டுட்டு போய் பார்த்திருப்பீங்க, சாப்பிடாம பார்த்திருப்பீங்க.
ஆ.
எப்படி இருந்தது? சாப்பிட்டு போய் போனாலும், சாப்பிட்டுட்டு போனாலும் சுகர் இல்லை, சாப்பிட்டுட்டு போய் பார்த்தாலும் சுகர் இல்லை.
எல்லாமே நார்மல் நார்மல். ம்.
அதான் விஷயம் இல்லையா?
2மே இல்ல.
சாப்பிடாம போனாலும் இல்லை, சாப்பிட்டு போனாலும் இல்லை. சரி, அருமை அருமை அருமை.
ஆமா. நார்மலாவே இருக்கு. ஆமா.
அதாவது நல்லா சொல்லுங்க, சாப்பிட்டுட்டு போனாலும் அது காட்டல, சாப்பிடாம போனாலும் அது காட்டல.
அதாவது ஆமா. அதாவது வந்து சாப்பிடுறதுக்கு முன்னாடி 100, 110 சாப்பிடுறதுக்கு முன்னாடி இருக்கலாம்.
ம்.
ஆனா நம்மளுக்கு 100க்கு கீழயே வந்துருச்சு. சாப்பிடுறதுக்கு முன்னாடி.
அப்புறம் இந்த
சாப்பிட்ட பிறகு வந்து 180, 150 வரைக்கும் இருக்கலாம். 160 வரைக்கும் இருக்கலாம். சாப்பிட்ட பிறகு.
ம். ம்.
நம்மளுக்கு வந்து சாப்பிட்ட பிறகு ஒரு 3 இட்லி,
ம்.
ஒரு டீ இனிப்பு போட்டு ஒரு டீ எல்லாம் குடிச்சிட்டு தான் போய் எடுத்தேன். 2 மணி நேரம் கழிச்சு.
ம். ம்.
அப்பயும் வந்து 150, 130, 150க்கு கீழவே இருந்துச்சு.
ம்.
ம்.
அது அழுக்கு பண்ணிட்டு போனாலும் காட்டல. அதாவது மொத்தம் அது அப்படி பார்த்தீங்கன்னா மொத்தமாவே உடம்பு அழுக்கா இருக்கிறப்ப தான் காட்டுறதே தவிர ஒரு தடவை சாப்பிட்டா அப்படி காப்பிடுறது. அதாவது நீங்க மொத்தமா இருக்கிற உடம்பு பூரா கழிவு எடுத்ததுனால காட்டல. மொத்தமாகவே இருந்த அழுக்கை பூரா கழிவு எடுத்துட்டீங்க.
ஆமா, ஆமா. ம்.
அப்ப நீங்க 20 கிலோ கழிச்சு, அதாவது 20 கிலோ உடம்ப கழிச்சு எடுத்திருக்கிறீங்க. 20 கிலோ தானே?
20 கிலோ 20 கிலோ அழுக்கு எடுத்திருப்போம். ஆமா.
அதுதான் மொத்த உடலும் சுத்தமாயிடுச்சுன்னு அர்த்தம். இது ஒரு தடவை ரெண்டு தடவை சாப்பிட்டாலும் ஒண்ணும் பண்ணாது. புரியுதா?
ம். ம்.
அதை நீங்க சொல்ல வர்றீங்க. அப்ப அதை கேட்டேன், அது எல்லாத்துக்கும் தகவல் வேணும் இல்லையா? வாங்க, இன்னைக்கு 8 முடிச்சா வாய்ப்பு இருந்தா 8 மணி நிகழ்ச்சிக்கு வாங்க, எல்லாத்துக்கும் சொல்லுங்க.
ஆமா.
இந்த எப்படி நான் நரம்பு அழுத்தத்தை எப்படி குணமாக்குறது, என்ன மாதிரி.
நரம்பு அழுத்தம் இல்ல நம்ம வைத்தியத்துல சரியாகுது. அவ்வளவுதான்.
அவ்வளோதான். சரி, மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி.
நம்ம வைத்தியத்தின் மூலமா எல்லா நோயும் சரி பண்ணலாம்.
ம்.
சரி, சரிங்க.
அதுதான் நம்ம நம்ம முடிவு. நம்மளுக்கு வந்து சுகரு நம்ம வைத்தியத்துல எனக்கு சரியாயிருக்கு.
அப்பா! உலகத்திலே வெள்ளைக்காரனால் அதாவது வெள்ளைக்காரனுடைய ஆராய்ச்சி முறை என்பது வேறு, சித்தர்கள் ஆராய்ச்சி முறை என்பது வேறு. ஆமா.
ஆனா வந்து ஒண்ணுமே சாப்பிடாத சுகருக்கு வழி இல்ல. அதுவும் ஒரு காரணம்.
ம், ம்.
அதாவது அழுக்கு எடுத்துட்டோம்.
ம்.
அதுக்கடுத்து சோறு சாப்பிட்டா தானே உள்ள சுகர் வர்றது. அதுவும் சாப்பிடுறது இல்லையே! அப்போ சுகர் வர்றதுக்கு சான்ஸே இல்லையே!
அ.
அதுவும் ஒரு காரணம்.
அப்ப உடம்பு தானாவே இயங்க ஆரம்பிக்குது. காத்துல இருக்கிற நைட்ரஜனை எடுத்துக்குது. அப்ப நீங்க ஆற்றல்ல வாழ்றீங்க. அதான் இயற்கை சக்தியில வாழ்றீங்க. அதானே? இயற்கை சக்தியில வாழ்றீங்க.
ஒரு தனி மட்டும் ஒரு அதாவது வந்து சுகர் இல்லாததுக்கு காரணம், உணவே இல்லாம இருக்கோம்ல.
ம்.
அதுவும் ஒரு காரணம்.
அதுதான். அப்ப பசிதாகம் கட்டுப்பாட்டுக்கு வந்துருது. உடம்பு தானாவே இயங்க ஆரம்பிக்குது.
ம்.
அதாவது தாவரம் மாரி மாறிடுறீங்க. தாவரம் எப்படி தனக்கு தானே ஒளிச்சேர்க்கை மூலம் சக்தி எடுத்துக்குதோ, அந்த மாரி.
ஆ. ஆமா. உணவே உணவே இல்லைன்னாலும் நம்மளால வாழ முடியுது.
எப்படி தாவரம் மாரி, எப்படி செடி மாரி.
ஆமா, ஆமா. உணவே இல்லைனாலும் நம்மளால மனுஷனால வாழ முடியும்.
ஆ.
அதே அதே சமயம் வந்து இந்த சுகர் குறையறதுக்கு வந்து உணவு இல்லாம இருக்கிறதும் ஒரு காரணம்.
அது ஒரு காரணம். 2வது வந்து இது பரிணாம இது வந்து இதான் 7ஆம் அறிவு.
ம்.
இதான் வந்து 7ஆம் அறிவு. இதான் வந்து 7ஆம் அறிவு.
ம்.
நீங்க மனதையும் அறிவையும் தகுந்த வழிகாட்டுதல் மூலமாகவும், தகுந்த உணவின் மூலமாகவும், சுத்தம் செய்கின்ற உணவின் மூலமாகவும், சுத்தம் செய்கிற நீரின் மூலமாக நீங்க சுத்தப்படுத்துறதுனால சரியான வழிகாட்டுதலும், சரியான விழிப்புணர்வு இருந்தங்காட்டி நீங்க சரி பண்ணிட்டீங்க.
ம்.
சரிங்களா? ம்.
ஆமா. அந்த சளி உணவுகள பூரா குறைச்சதுனால.
அது சரியான வழிகாட்டுதல் வேணுமே இல்லையா? வழிகாட்டுதல் வேணும்.
ஆமா. சார், உங்க வழிகாட்டுதல் மூலமா.
ரைட்.
உங்க வழிகாட்டுதல் மூலமா எது சளி உணவு, இத சாப்பிடாதீங்க, அத சாப்பிடாதீங்கன்னு ஒண்ணொன்னா கேட்டு கேட்டு, சளி உணவுகள பூரா குறைச்சிட்டே வந்ததுனால, நம்மளுக்கு வந்து ஆரோக்கியம் கிடைச்சிச்சு.
ம். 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 சரி, இன்னொரு கேள்வி. மனம் விரும்பினால் நீங்க எதை வேணா சாப்பிடலாம். மனம் விரும்பினால் சைவ உணவு சாப்பிடலாம். அதெல்லாம் தப்பில்லை. மனம் விரும்பினால் சைவ உணவு சாப்பிடலாம்.
ஆமா, ஆமாமா. சாப்பிட்டேன், சாப்பிடுறேன், சாப்பிடுறேன்.
ஆ.
அப்படியும் சாப்பிட்டேன். சாப்பிட்டு தண்ணி குடிச்சு தூய்மைப்படுத்திக்கிட்டே வரேன்.
இதுதான் மக்களுக்கு தெரிய வேண்டிய ரகசியம். அதாவது புலன்களுக்கும் வேலை கொடுக்கலாம், சுத்தமும் செய்யலாம். சரியா?
ஆமா, ஆமா.
சரிங்க ஐயா. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ரொம்ப வந்தாரு. நீங்க ராத்திரி 8 மணிக்கு வாங்க.
இல்ல அதாவது வந்து நம்ம இந்த உடம்ப சரி பண்ணிட்டு, உணவு சாப்பிட்டா ஒண்ணும் செய்யாது.
ஒண்ணும் செய்யாது. அருமை, அருமை, அருமை.
உடம்பு ஏதோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
பயப்படவே அவசியம் இல்லை.
ம். இந்த காய்கறியோ, ஏதோ ஒரு அரிசி உணவையோ, இட்லியோ, தோசையோ சாப்பிட்டாலும், அது ஒண்ணும் செய்றதில்ல.
ம். ஆ. ஒண்ணும் செய்யறதில்ல.
பலபடி நிப்பாட்டிக்கிறணும். பலபடி நிப்பாட்டிக்கிறணும். அவ்வளோதான்.
அருமை, அருமை. அருமை. சரிங்க ஐயா, மகிழ்ச்சி.
அதாவது உணவுன்றதுனால நம்ம உடம்ப வந்து கெடுத்துருமோ, விட்டுருமோன்ற பயம் நம்மளுக்கு தேவையில்ல.
தேவையில்லை, தேவையில்லை. அருமை, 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 அருமை. சரி.
பழையபடி நம்ம உடம்ப வந்து சுத்தம் பண்ணிட்டோம்னா, பழையபடி நார்மல் ஆயிரும்.
ம்.
அந்த உணவுகள வந்து அந்த அழுக்க வந்து நீக்கிட்டோம்னா, பழையபடி உடம்பு நார்மல் ஆயிருது.
ம். அது 2, 3 நாள்ல எடுத்துடுவீங்களா? 2, 3 நாள்ல சரி பண்ணிடலாம் இல்லையா? 2, 3 நாள்ல.
தண்ணி ஆனா டெய்லி விடாம குடிச்சுக்கிட்டே இருப்பேன்.
ம்.
சாப்பிட்டாலும் சாப்பிடலைனாலும்.
ம்.
அது ஒரு ஒரு நாளு ஒரு நாள் விட்டுட்டு பழையபடி சாப்பிட்டுருக்கேன்.
ஆ.
ஒரு வாரம் விட்டு சாப்பிட்டுருக்கேன்.
ம்.
20 நாள் 20 நாள் தொடர்ந்து தண்ணியே குடிச்சிட்டு இருப்பேன்.
ஆ.
இப்படி பல பல மாறி இருக்கு.
அதான் மாத்தி மாத்தி செஞ்சுக்கிறீங்க. மாத்தி மனம் எப்படி விரும்புதோ, மனம் எப்படி வலிமையோ அதுக்கு தகுந்த மாரி.
நாளைக்கு இருந்து சாப்பிடக்கூடாது.
ஆ.
கருப்பட்டிக்கு போயிரணும்.
ம். ம். ஆ, ஆ, ஆ,
கருப்பட்டி கருப்பட்டிக்கு போயிரணும். இன்னும் 2, 3 வழி வேற சொல்லிக் குடுத்துருக்கீங்கல்ல.
ஆ. ஆ, ஆ, ஆ.
ஆ அதாவது நெல்லிக்காய் ஜூஸு,
ஆ. அருமை,
தென் லெமன் ஜூஸு,
அருமை.
இந்த மாரி அது மாரி திட உணவு சாப்பிடாம இப்படியும் போய்க்கிடலாம்.
ம். ஓ! அப்படி ஒரு முறை இருக்கு. அப்படியும் பண்ணிக்கிறீங்க. சரி, சரி. ஆ,
ஏதாவது ஒண்ணு செஞ்சு, கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அழுக்கு கூடுன மாரி தெரிஞ்சுச்சுன்னா,
ஆ, ஆ.
ஒரு உடம்புல வந்து ஏதாச்சும் நம்மளுக்கு ஒரு சின்ன வலி, இல்லாட்டி இந்த மலச்சி இந்த மாரி ஆரம்பிக்கிற மாரி இருந்துச்சுன்னா, உடனே உடனே நிப்பாட்டிட்டு நம்ம தண்ணிக்கு போயிறது.
ம். ஆ, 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 ஆ. சரி. அருமை, அருமை, அருமை. ஆ, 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 ஆ.
ஏதாச்சும் ஒரு தொந்தரவு பண்ற மாரி இருந்துச்சுன்னா, உடனே மாத்திருவேன்.
ஓ! சரி, சரி.
அப்ப அது நல்லா அது உடம்பு நல்லாகுற வரைக்கும் வந்து இருந்துட்டு, பழையபடி கொஞ்சம் நாள் சாப்பிட்டுட்டோம்.
ம்.
பழையபடி வந்து இதே மாரி போயிட்டே இருக்கேன்.
ஆ.
ஆனா வந்து முழு 100% இன்னும் வர முடியல. அது ஒண்ணு தான் சிக்கலா இருக்கு.
அது ஒண்ணும் தப்பில்ல. அது ஒண்ணும் தப்பு. மெல்ல வரலாம், மெல்ல வரலாம், மெல்ல வரலாம். சரி, சரி. அப்படின்னா நீங்க அப்ப தூக்கம் ஒழுங்கா வருது. சர்க்கரை நோயை வந்து கட்டுப்பாட்டுல சர்க்கரை நோய் இல்ல, தூக்கம் வருது, எல்லாமே வருது இல்லையா?
வந்துருது. ஆமா, வந்துருது. தூக்கம் வந்துருது. கொஞ்சம் மன அமைதி கிடைக்குது.
ஆ.
எல்லாமே இருக்கு.
சுவாசம் நல்லா இருக்கு.
ஓரளவு.
சுவாசம் நல்லா இருக்கு. நுரையீரல் நல்லா இருக்கு.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. எல்லாமே நல்லா இருக்கு.
ஆ, ம ம
அதாவது மூக்குல சளி வர்ற மாரி இருந்துச்சுன்னா,
ஆ.
2 நாளு நம்ம தண்ணீல போட்டோம்னால் அந்த சளி உடனே நின்றும்.
ஆ 2 நாள்ல தண்ணீல விட சொல்லி நின்றுது. அருமை, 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 அருமை. அற்புதம்.
ஆமா, அந்த மூக்குல வடியேறதெல்லாம் நின்றுது.
ஆ,
அதே மாரி இப்ப மண்டை வலிக்கிற மாரி இருந்துச்சுன்னா,
ஆ.
இந்த சளி மூக்குல விழுற மாரி இருந்துச்சுன்னா, ஒரு 3 நாளு, 4 நாள் இப்ப நம்ம கருப்பட்டிக்கு இதுக்கெல்லாம் போனோம்னா, உடனே அந்த வலி எல்லாமே குறைஞ்சிருது.
ம். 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 அருமை, அருமை, அருமை. அப்ப நீங்களே வைத்தியர் ஆயிடுறீங்க. நீங்களே வைத்தியர் ஆயிடுறீங்க.
ஆமா, அது இது வந்து நம்ம சாப்பிட்டதுனாலவே அப்படின்ற இந்த நோய் என்று தெரிஞ்சிருது.
அப்ப இது மிகப்பெரிய வைரத்தை வாங்கியிருக்கீங்க. மிகப்பெரிய வைரம். நீங்களே மருத்துவர் ஆயிக்கிறீங்க.
உணவு உணவு சாப் அதாவது உணவு சாப்பிடுறதுனாலதான் மண்டை வலின்னு தெரிஞ்சிருது.
நீங்களே நோயா. அருமை, அருமை, அருமை. இது ஏன் எல்லாத்துக்கும் எதனால இது ஏன் எல்லாரும் புரிஞ்சு கொள்ளல? ஏன் இது புரிந்து கொள்ளவில்லை? உலகம் ஏன் புரிஞ்சு கொள்ள? 1000 ஆண்டு பழக்கம், 1000 ஆண்டு பழக்கம்.
அது கஷ்டம். ஆமாமா. அது ரொம்ப கஷ்டம். உணவு வந்து இது பெரிய மாயை. இது வந்து பெரிய மாயை.
ஆ.
அந்த ருசிக்கு நம்ம அடிமையாயிர்றோம். மனசு வந்து அந்த பிரியாணி, கழுத, குதிரை, சிக்கன், மட்டன்னு தின்னு அது வந்து அதுக்கு வந்து நம்ம ஸ்வீட்டு, கழுத, குதிரை, டீ, காப்பி, வடை அப்படின்னு சாப்பிட்டு ஒரு அடிமையாயிட்டோம்.
ஆ. ஆ, ஆ. ம், ம். ம்.
இந்த இந்த மாயையில வந்து நம்ம அடிமையாயிர்றோம்.
அடடடடடா! ஆ. ம், ம். அதனால உடம்ப வாழ விட மாட்டேங்குது. இயற்கையா வாழ விட மாட்டேங்குது.
அது அந்த அந்த போதை போதை பெரிய போதையில பெரிய போதை உணவு தான்.
ஆ. அப்பா, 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 அப்பா. அப்பா, அப்பா. ஆ.
போதை இப்ப நம்ம அது இந்த கஞ்சா, மதுன்னு சொல்றேன்.
ஆ, ஆ.
அதுக்கு விட போதை இந்த உணவு தான்.
அப்பப்பப்பப்பா! அப்ப அன்னம் மாயைன்னு தெரியுது. அன்னம் போதை அப்படின்னு சொல்றது சரியா போச்சு.
போதை போதையிலே பெரும் போதை போதை வஸ்து இதுதான்.
சாப்பாடு போதை. ஆஹா! ஆஹா! அப்பா, அப்பா, அப்பா.
பெரும் ராஜ போதை ராஜ போதை குடுக்கிறது உணவு தான். உணவு தான்.
ஒரு அதான் நெனைச்ச இடத்துல விக்கிறாங்களே. நெனைச்ச இடத்துல வீட்டுல, காட்டுல, ரோட்டுல, மேட்டுல.
அது 10 மணி, 12 மணி, 1 மணிக்கு நெனச்ச நேரம் சாப்பிடுறது வேற.
ஆ.
கணக்கு வழக்கு இல்லாம சாப்பிடுறது.
ஆ. மனம் விரும்புறப்ப சாப்பிடுறது, கணக்கு விளக்கெல்லாம் சாப்பிடுறது, தின்னு போட்டு கொண்டாடுறது. அடடடடடா! ஆ, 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 ஆ.
என்னம்மா அதுவும் கலர் கலரா வச்சிருக்கான், டிசைன் டிசைனா வச்சிருக்கான். எல்லாத்தையும் என்னென்ன வகை வச்சிருக்கான்.
ம், ம்.
அப்போ ஸ்வீட்ல மட்டும் 100 கலர் வச்சிருக்கான், 200 கலர் வச்சிருக்கான் வகை வகையா.
வகை வகையா ஸ்வீட்ல மட்டும் 100 வகை, 1000 வகை. ஆ.
கண்ணுல அத பார்த்தோன்னே ஆசை வந்துடுதுல்ல.
ஆமா, ஆசை வந்துடுது. ஆமா, ஆமா.
அப்புறம் பிரியாணி, ஆட்டுக்கால் பிரியாணின்றியான், மாட்டுக்கால் பிரியாணின்றியான்.
<laughs> அது கோழிக்கால் பிரியாணி, லெக் பீஸுங்கிற, லெக் பீஸுங்கிற, லெக் பீஸு.
<laughs> கோழிக்கால் பிரியாணின்றியான், லெக் பீஸ் அந்த பீஸ்ன்னு சொல்லி கேஎஃப்சின்றியான், அந்த சிக்கன் இந்த சிக்கன் சொல்றியான், மெஜ்ரா சிக்கன்.
ஆ. <laughs> ம், ம். விதவிதமான பேரு, விதவிதமான பேரு. அதாவது கறி ஒண்ணுதான், பேரை மாத்தி மாத்தி அடிக்கிறது.
கறி மட்டும் எத்தனை கறி? முயல் கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி, பன்னிக்கறின்னு சொல்லி வகை வகையான கறி, மாட்டுக்கறி.
அ, ம், ம், ம். ஆ.
ஆ வகை வகையான கறி, அளவு கடந்த கறியெல்லாம் பூரா விக்கிறாய்ங்க.
சரி, நீங்க இப்ப அசைவத்தை விட்டு எத்தனை நாள் ஆச்சு?
பூரா
அசைவத்தை விட்டு எத்தனை நாள் ஆச்சு?
அசைவத்தை விட்டு ஒரு 2 வருஷம் இருக்கும்.
ஓ, 2 வருஷம் இருக்கு. ரைட் ரைட், அருமை அருமை, நல்ல வேலை.
ஆ, ஆ. உங்கட்ட வர்றதுக்கு முன்னாடியே அசைவத்த நெருக்கி விட்டுட்டேன்.
ஏன் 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 அசைவம் வந்து இடைஞ்சல் பண்ணுதா?
ஆ.
அசை போதுமடா சாமி, நீ போதும்.
இல்ல அது வந்து அசைவம் வந்து நீங்க சொன்ன மாரி அது ஒண்ணும் அப்படி ஒண்ணும் எந்த லாபமும் இல்ல அதுல.
ம். எந்த லாபமும் இல்லை அதுல. அருமை அருமை. ம்.
வெறுப்பாயிடுச்சு.
வெறுப்பாயிடுச்சு.
அந்த என்ன சாப்பிட்டு என்ன பிரயோஜனம்?
ம் ம் ம்
இது வந்து வேஸ்ட், உடம்புக்கு ஆரோக்கிய கெடுதல் பண்றது அப்படின்னு நெறையா பேரு சொல்ல சொல்ல கேட்டு கேட்டு
ம் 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 ம்
வயிறுக்கு செரிமான குறைவு ஏற்படுது.
ம்
அப்படி பல சிக்கல் வர்றதுனால, அத நிப்பாட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு.
ம். அருமை அருமை, ரொம்ப அருமையா பேசியிருக்கீங்க. உங்க அனுபவம் தான் உலகத்துக்கு தேவை. நம்ம என்னதான் சொல்லி கொடுத்தாலும் செய்யற ஆளுக்கு வேணுங்க. இப்ப என்னதான் பாடம் இருந்தாலும் அந்த பாடத்தை கேட்கிற மாணவன் வெறும் செஞ்சு காட்டுற மாணவன் இருந்தது அந்த கல்விக்கு பெருமை. வெறும் அந்த மாதிரி நீங்க பண்ணியிருக்கீங்க.
ஆமா.
இன்னைக்கு இரவு 8 மணிக்கு வாங்க ஐயா. 8 மணி நிகழ்ச்சிக்கு வாங்க.
ஆ சரிங்க சார்.
வாங்க வாங்க.
ம்.
வச்சுட்டுங்களா? நன்றி நன்றி.
ஆ சரி.